Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. பொதுவாகவே ரெஸ்லிங் பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்லரை பார்த்து இவர் ரொம்ப ஆபத்தான ரெஸ்லர் அப்படின்னா அவர் சண்டையிடுற ஸ்டைலை வச்சும் அவரோட பாடி ஷேப்பை வச்சும் தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ரெஸ்லரே இவர் ரொம்ப ஆபத்தான ரெஸ்லர் அப்படின்னு சொன்ன ஒரு சில ரெஸ்லரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதன் மூலியமாக நாங்கள் தினம் தினம் போடுற ரெஸ்லிங் நியூஸை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க ஷோக்கு, இது உங்கள் wrestling king Tamil. ஃபஸ்ட்டு நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிற ரெஸ்லர் ஏஜ். பல்வேறு விதமான சாதனைகளை குறுகிய நாட்களில் டபிள்யூடபிள்யூல பண்ண ஒரு நபர் ஏஜ். இது நாள் வரைக்கும் பல விதமான வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை பண்ணி அந்த ரெக்கார்டை யாராலையுமே முறியடிக்காத சாதனைகளை கூட இன்னும் டபிள்யூடபிள்யூல பல வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஏஜ் ஒரு அன்சேஃப்டியான ரெஸ்லர் அப்படின்னு சொன்ன ஒரு நபர்னு கேட்டிங்கன்னா மிக் ஃபோலி. அதாவது மிக் ஃபோலி பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு மேன்கேன் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கும் எட்ஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மேட்சை பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் டபிள்யூடபிள்யூ கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மேட்ச் நடக்கும் பட்சத்தில் ரொம்பவே ஹைப் இருந்தது. அந்த மேட்சோட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளில் லீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலை ஊற்றி நெருப்பை பற்ற வச்சுருவாங்க. அந்த டைமில் எட்ஜு வந்து ஸ்பியர் போட்டிருப்பார். இதுக்கு அந்த மிக்ஃபோலி என்ன சொல்லியிருக்காருன்னா, எட்ஜு வந்து தன்னோட உயிரையும் ஒழுங்காக கவனிச்சிருக்க மாட்டேங்காரு, அடுத்தவங்க உயிரையும் ஒரு உயிராக நினைக்க மாட்டேங்கிறாரு. ஃபஸ்ட் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, அவர் எட்ஜு பண்ணும்போது அவரோட ஸ்பியர் பயங்கர ஃபாஸ்ட்டாக போட்டார். அந்த டைமில் அவரோட கழுத்து எலும்பு உடஞ்சிருக்கலாம், இதனால் அவரோட கெரியரே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பேக் ஸ்டேஜில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு அளவுக்கு தான் பெட்ரோல் ஊற்றணும். அதாவது கொஞ்சம் பெட்ரோல் ஊற்றும் போது அது தீ எரிஞ்சு டக்குன்னு அணைஞ்சிரும். ஆனால் லீட்டாக அதிகமாக பெட்ரோல் ஊற்றிருக்கிறாங்க. அதை கவனித்த எட்ஜு வந்து வேணுக்குன்னு ஸ்பியர் போட்டுட்டாரு, எனக்கு பயங்கரமான தீ காயங்கள் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாரு. இதில் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த மேட்சில் ஏற்பட்ட தீ காயங்கள் இது நாள் வரை ஆறாமல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்தில் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதை இன்னொரு விஷயமும் சொன்னார். இதை நினச்சாதான் நீங்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க. தொடர்ந்து இதே போல் அன்சேஃப்டியாக எட்ஜ் ரசல் பண்ணி வந்தார்னா அவருக்கு கண்டிப்பாக நெக் இன்ஜுரி ஏற்பட்டு அவரோட கெரியரை முடிப்பார் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. ஸோ அவர் சொன்னதுனாலே என்னமோன்னு தெரில, அதுக்கப்புறமா தான் எட்ஜுக்கு நெக் இன்ஜுரி ஏற்பட்டு அவரோட கெரியரே பார்த்தீங்கன்னா முடிகிற நிலைமைக்கு வந்தது. இப்போ தான் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கமெண்ட் ஆகிட்டு இருக்கிறாரு. ஸோ பலவிதமான சாதனைகளை எட்ஜ் ரெஸ்லிங் கெரியரில் பண்ணாலும் எட்ஜு ஒரு ரெஸ்லரே கிடையாது, அன்சேஃப்டியான நபர் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்த ஒரே நபர்னு கேட்டிங்கன்னா அது நம்மளுடைய மிக்ஃபோலி தான். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது Randy Orton. பலவிதமான சாதனைகளை பண்ணது மட்டும் இல்லாமல் தனக்குன்னு சொல்லி தனி முத்திரையை பதித்த Randy Orton பல வருடமாக டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணாலும் ஆரம்ப காலகட்டத்தில் பலவிதமான தவறுகளை பண்ணார்.
ஆனால் அந்த டைமில் கூட பல பேர் பார்த்தீங்கன்னா அவர் மேலே எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் பண்ணது கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட தவறுகள் நடக்காத ராண்டி ஆர்டனோட வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் Randy Orton ஒரு அன்சேஃப்டி ரெஸ்லர், இந்த மூஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு ஒரு நபர். அது எப்படி நடந்தது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ராண்டி ஆர்டனுக்கு தடை செய்யப்பட்ட மூவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பன் கிக். ஆரம்ப காலகட்டத்தில் ட்ரிபிள் ஹெச்லேருந்து வின்ஸ் மெக்மேன் வரைக்கும் பல பேர் இந்த பன் கிக் மூலியமாக பல நாட்கள் பெட் ரெஸ்ட் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ கூட பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனோட பன் கிக் மூவ் தான் ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொன்னாங்களே தவிர Randy Orton இதை ஒழுங்காக யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லலை. அதுக்கப்புறமா Randy Orton யூஸ் பண்ணலை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா அவருக்கும் எட்ஜுக்கும் நடைபெற்ற ஸ்டோரி லைனில் அவர் அந்த பன் கிக் அப்படிங்கிற மூவை மறுபடியும் யூஸ் பண்ண ஆரம்பித்தார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு யூஸ் பண்ண ஆரம்பித்தார். அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா ஷான் மைக்கிளுக்கு கூட அவருக்கு ஒரு கான்ட்ரவர்சி நடக்கும்போது ஷான் மைக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா பன் கிக் போட்டிருப்பாரு. ஆக்சுவலாக அந்த பன் கிக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒழுங்காக விழுந்திருக்காரு. ஆனால் இதுக்கு பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பன் கிக் அப்படிங்கிறது தடை செய்யப்பட்ட மூவ், அதை Randy Orton மறுபடியும் யூஸ் செய்யப்பட்டது ரொம்பவே தவறான விஷயம். எனக்கு பர்சனலாக ரொம்ப பெயினாக இருக்குது. இந்த மூவ் வேற ஒரு நபருக்கு ஏற்பட்டுச்சுன்னா பெரிய காயங்கள் கூட ஏற்படுத்தலாம். இந்த மூவ் ஆல்ரெடி டபிள்யூடபிள்யூல உபயோகப்படாத மூவ்ஸோட லிஸ்ட்டில் தான் இருந்தது. அதை தூசி தட்டி மறுபடியும் Randy Orton உபயோகப்படுத்தினது ரொம்ப பெரிய தவறு. அதுவும் Randy Orton இதை ரொம்பவே அன்சேஃப்டியாக யூஸ் பண்ணது ரொம்ப பெரிய தவறுன்னு சொல்லிட்டு Randy Orton மேலே ரொம்பவே கோவப்பட்டார். ஸோ இதுக்கு Randy Orton ஒன்றே ஒன்று தான் சொன்னார், இதுக்கப்புறமா நான் பன்கிக் யூஸ் பண்ண மாட்டேன்னு. பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. Randy Orton பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் பன்கிக் அப்படிங்கிற மூவை யூஸ் பண்ணார். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா அவர் ஷான் மைக்கேலுக்கு போட்டிருப்பார். அதுக்கப்புறமா ஏன் யூஸ் பண்ணலை அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்கான ரீசன் இதுதான். ஷான் மைக்கேல் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனை பார்த்து நீ ஒரு ரெஸ்லரே கிடையாது, அன்சேஃப்டி ரெஸ்லர் அப்படின்னு சொன்னதுனால தான் அதுக்கப்புறமா நான் இதை மூவை யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு Randy Orton பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல அந்த மூவை யூஸ் பண்ணாமல் இருக்கிறாரு. ஸோ இப்போ சொல்கிற நபரை பல பேர் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அது வேறு யாரும் இல்லை, தி அண்டர்டேக்கர் தான். அண்டர்டேக்கருக்கு மல்யுத்தமே தெரியாதுன்னு சொன்னவர் யார் பார்த்தீங்கன்னா தி பீஸ்ட் Brock Lesnar. ரெண்டாயிரத்தி பதினாலு ஹெலினா செல்லில் நடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பயங்கரமாக கூண்டுக்குள்ளே சண்டை போட்டுட்ருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கருக்கு ரிப் எலும்பு உடஞ்சிருச்சு. ஸோ அதை கவனிக்காத Brock Lesnar பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டிருப்பாரு. பட் ஆனால் ரிப் எலும்பு உடஞ்சதுக்கு அப்புறமும் அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா வலி உணர்ச்சி தெரியாதனால ரிப்பு உடஞ்சது கூட தெரியாமல் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தார். ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அன்கான்சியஸ் நிலைமையில் போகும்போது Brock Lesnar தூக்கி எறியும் போது பின்னாடி இருந்த ஆணி படுக்கைகளை பார்க்கல. ஸோ ஆணியெல்லாம் பார்த்தீங்கன்னா Brock Lesnarோட முதுகில் பயங்கரமாக ஏறிடுச்சு. இதுக்கு தான் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கருக்கு மல்யுத்தமே செய்ய தெரில அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது ரெண்டாயிரத்தி இருபதில் அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டையர் ஆகும்போது அவரோட பயோகிராஃபியை ஷூட் பண்ணாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்னோட ரெஸ்லிங் கெரியரில் எனக்கு மல்யுத்தம் தெரியாது அப்படின்னு சொன்ன ஒரே நபர் Brock Lesnar தான் அப்படிங்கிறத அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ இன்னொரு குறிப்பிடத்தகுந்த விஷயம் இருக்குது. அந்த மேட்ச்சில் அண்டர்டேக்கருக்கு ரெஸ்லிங் தெரியாது, ரொம்ப அன்சேஃப்டியாக அவர் எங்களை அடிக்கிறாரு அப்படின்னு சொன்னாலும் அந்த மேட்ச்சில் இன்ஜுரி ஆனது யாருக்கு பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கருக்கு தான். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பிரேவைட்டுக்கும் அண்டர்டேக்கருக்கும் அகைன் ஒரு ஸ்டோரி லைன் உருவாக்கலாம் டபிள்யூ நினச்சிருப்பாங்க. ஸோ அந்த டைமில் அவருக்கு ரிப் எலும்பு உடஞ்சதுனால அந்த மேட்சை நடத்த முடியாமல் சர்வைவர் சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்சாக கேன் கூட கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க W W E. Next J B L. Wrestling கெரியரில் பல விதமான அவமானங்களை தாங்கின ஒரு நபர்னு கேட்டிங்கன்னா ஜேபிஎல். ஆரம்ப காலத்திலேருந்தே அவருக்கு பல விதமான புகார்கள் வந்துக்கிட்டே இருக்குது. மல்யுத்தம் செய்யாத தெரியாதவர் அப்படிங்கிற பேர் அவருக்கு இது நாள் வரைக்கும் வந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஜான்சனாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடந்திருக்கிறோம், I quit match. So இந்த மேட்ச்சு ஜான்சனாவோட வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு மேட்ச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த மேட்ச்சில் ஜான்சனா பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேஸில் பிளட் ப்ளீடிங் ஆகணும் அப்படிங்கிறது ஸ்டோரி லைன் தான். ஆனால் ஜேபிஎல் தெரியாமல் ஓங்கி அடித்ததுனால பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இன்ஜுரியோட மூக்கு புடச்சிட்டு பல இன்ஜுரியோட அவருக்கு பிளட் ப்ளீடிங் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதனால் ஜான்சனா பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சோர்வு அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஜான்சனாவே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜேபிஎல் ரிட்டையர் ஆகும்போது அவர் சொன்னது என்ன பார்த்தீங்கன்னா, தன்னோட ரெஸ்லிங் கெரியரில் பல பேர் கூட மோதி இருக்கிறேன், ஆனால் அவங்களில் பல பேரை பார்த்தீங்கன்னா நான் காயப்படுத்திருக்கலாம், ஆனால் அதில் ரொம்ப காயப்படுத்தினது ஜான்சனாவை தான். ஸோ சாரி ஜான்சனா அப்படிங்கிறத அவரோட ரிட்டையர்மெண்ட்டில் சொல்லியிருப்பார். ஸோ ஃபைனலாக பார்க்க போகிறது பட்டிஸ்டா. ஸோ பட்டிஸ்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அவருக்கும் ராண்டி ஆட்டனுக்கும் ஒரு மேட்ச் நடக்கும்போது அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மூணாவதாக ஒரு நபராக டேனியல் பிரையன் கலந்துப்பார். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராண்டி ஆட்டனும் பட்டிஸ்டாவும் சேர்ந்து ஆர்கே பாம் அப்படிங்கிற ஒரு நியூ மூவை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது ரெண்டு பேரோட ஃபினிஷ் ஆட்டையும் சேர்த்து ஒரு புது ஃபினிஷ் ஆட்டை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ நான் அதில் தான் நம்மளுடைய டேனியல் பிரையனுக்கு கங்கஷன் எல்லாம் ஆரம்பித்தது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியும். ஸோ அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அந்த மூவை யூஸ் பண்ணாமல் இருந்திருந்தால் டேனியல் பிரையனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் கங்கேஷன் இன்ஜுரி ஏற்பட்டிருக்காது. ஸோ டேனியல் பிரையனோட வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ந அனுபவம் கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக பட்டிஸ்டா கூட மோதினது தான். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அன்சேஃப்டி ரெஸ்லர் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்லர்கள் வாயாலேயே திட்டு வாங்கிய ரெஸ்லர்ஸை பற்றி நீ நம்ம பார்த்தோம். ஸோ இதில் நீங்கள் யாரை ரொம்ப அன்சேஃப்டி ரெஸ்லர் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பல பேர் இதில் ரைபேக்ஸ் சிஎம் பார்க்கும் மாதிரியான பலவிதமான ரெஸ்லர்ஸ் இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல அன்சேஃப்டியான ரெஸ்லராக இருந்தாலும் இந்த அளவுக்கு பெரிய விபத்துகள் எதையும் ஏற்படுத்தினது கிடையாது. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃபான ரெஸ்லராக இருந்தும் பெரிய விபத்துகளை மற்ற ரெஸ்லருக்கு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதனால தான் அவங்கள இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்த்தோம். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. ஸோ thanks for வாட்சிங். இது உங்கள் ரெஸ்லிங் கிங், நான் உங்கள் ரகு. கர்மா is boomerang நண்பா.